அதாவது காலை வணக்கம். இன்றைக்கு நாங்க பார்க்க பார்க்கிறது என்னன்னா வந்து நிலச்சரிவு. ஒரு நிலச்சரிவு ஒன்று ஏற்படுவதற்கு பிரதான காரணம் மலையொன்றிட உயர் பகுதியில காணப்படக்கூடிய பாறைகள் மற்றும் மண் திட்டுக்கள் வந்து புவியிட ஈர்ப்பு சக்தியின் காரணமாக தாழ்வான பகுதிக்கு வாரது தான் நிலச்சரிவுக்கான பிரதான காரணம். அதுதான் நிலச்சரிவு என்பதற்கான வரைவிலக்கணம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலகத்துல அதிகமான நிலச்சரிவுகள் ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு இந்தியாட கேரளா, அதாவது வயநாடு பகுதியில இந்த பாரி நிலச்சரிவு ஒன்று ஏற்பட்டு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டு, அதே மாதிரி கடந்த காலங்கள்ல இலங்கையில கூட அஹ், கொஸ்லந்த மற்றும் அஹ், அரநாயக்க பகுதிகளில் பாரிய அளவான நிலச்சரிவுகள் ஏற்பட்ட சந்தர்ப்பங்கள் உள்ளது. இந்த நிலச்சரிவை தடுப்பதற்கான பல்வேறு வழிமுறைகள் காணப்படுகிறது. அதுல தான் அஹ், அதாவது அஹ், மூடுபடையிடல், இல்லாட்டி மீள்காடாக்கம், இல்லாட்டி கல்வேலி அமைத்தல், அதே போல இன்னும் காணப்படுறது தான் வந்து முக்கியமான ஒரு வழிமுறை தான் கொங்கிரீட் வேலி அமைத்தல். கொங்கிரீட் வேலி அமைத்தல் காணப்படுகின்றது. அதாவது இப்ப நாங்க இருக்கக்கூடிய இடம் எங்கேண்டா அது ஹல்துமுல்ல பகுதி. ஹல்துமுல்ல பகுதியில உங்களுக்கு நாங்கள் காட்டப்படக்கூடிய இடம் பாருங்க, ஒரு சாய்வு பகுதி காணப்படுகிறது. அந்த சாய்வு பகுதியில நிலச்சரிவை தடுப்பதற்காக வந்து கொங்கிரீட் அஹ், வேலி அமைத்து காணப்படுகின்றது. அதாவது கொங்கிரீட் மூடுபடையிடல் கூறலாம். இதை கொங்கிரீட் அஹ், இந்த கொங்கிரீட்டை பயன்படுத்தி அதாவது இவர்கள் வந்து ஒரு மலையிட சாய்வு அடிப்படையாக கொங்கிரீட் வேலி அமைத்து காணப்படுகின்றது. இதுதான் இப்பொழுது இலங்கையில காணப்படக்கூடிய அதாவது லேண்ட்ஸ்லைட் நிலச்சரிவை தடுப்பதற்கான பிரதான ஒரு வழிமுறையாக காணப்படுகின்றது. இவ்வாறான வழிமுறைகளை நாங்கள் பயன்படுத்தும் போது நிலச்சரிவு ஏற்படுவது வந்து தடுக்கப்படுகின்றது. அதாவது மலையின் உயரமான பகுதியில் காணப்படக்கூடிய நீர் வழிந்தோடுவதற்காக, மலையின் உயரமான பகுதியில் காணப்படக்கூடிய நீர் வழிந்தோடுவதற்காக அந்த கொங்கிரீட் வேலியின் இறுதி பகுதியில் ஒரு ஒரு சின்ன ஒரு கால்வாய்மாய் அமைக்கப்படுகின்றது. அதனூடாக உயர் பகுதியில காணப்படக்கூடிய நீர் சேமிக்கப்பட்டு தாழ்வான பகுதிக்கு சென்றடைகின்றது. இவ்வாறான வழிமுறைகளை பின்பற்றும் போது மலைப்பாங்கான பகுதிகளில் காணப்படக்கூடிய நிலச்சரிவை வந்து கட்டுப்படுத்துவதற்கு பிரதான வழிமுறையாக காணப்படுகின்றது.